செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் லோக்கல் ட்ரெயினில் அழும் தன் குழந்தையை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் ராகவ். நீண்ட நேரத்திற்குப் பின் அழுத குழந்தை தூங்கியது. ட்ரெயின் நகர ஆரம்பித்தது. எதிர் சீட்டில் ஆள் யாரும் இல்லாததால் தன் கால்களை வைத்து இருந்தான். புழுங்கிய வெப்பத்தில் புல்லாங்குழல் போல் காற்று அவனை வருட ஆரம்பித்தது. திடீரென ஒரு பெண் கை குழந்தையுடன் அவன் எதிர் சீட்டில் அமர வந்தாள். ராகவ் கால்களை எடுத்து இருக்கையை துடைத்துவிட்டு உட்கார வைத்தான். அவள் பெயர் சங்கீதா. ஆடம்பரம் அதிகம் இல்லாத அழகும் உடையும் உடையவள். குழந்தையை கொஞ்சி பேசி சிரித்துக் கொண்டே வந்தாள். இதனைப் பார்த்து ரசித்துக் கொண்டு வந்தான் ராகவ். அதனை கவனித்த சங்கீதா அவனை பார்த்தும் ஜன்னல் வழி முகம் திருப்பிக் கொண்டாள். ராகவின் முடி காற்றில் ஆடியபடி அவளை இவன் பக்கம் ஈர்த்தது. சங்கீதாவும் இவனை பார்த்தும் பார்க்காதது போல் இருந்தாள். ராகவ் சங்கீதாவை பார்த்து கொண்டே கண் அசந்தான். சங்கீதா அவனை பார்க்க ஆரம்பித்தாள். அவனையும் அவன் குழந்தையையும் தூங்குவதை ரசித்தாள். மெதுவாக அவள் இதழ்கள் நீண்ட நாட்களுக்குப் பின் உண்மையாக புன்னகைத்தது. சங்கீதாவும் தனது தூங்கிய குழந்தையை மடியில் நன்கு வசதியாக வைத்துக் கொண்டு லேசாக தூங்க ஆரம்பித்தாள். ராகவ் கனவில் சங்கீதா தோன்றி தோன்றி மறைந்ததால் சட்டென்று கண் விழித்தான். தூக்கத்தில் இருக்கும் அவளையும் குழந்தையையும் பார்த்து ரசித்தான். அவன் மனமும் நீண்ட நாட்களுக்குப் பின் உண்மையாக மகிழ்ந்தது. சங்கீதாவின் தூக்கத்தில் ராகவுடன் பேசி சிரிப்பது போல் தோன்ற கண் விழித்தாள். அப்போது நான்கு விழிகளும் சில வினாடிகள் நேர்கோட்டில் இருந்து ஏதோ ஒன்றை பரிமாற துடித்துக் கொண்டிருந்தன. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்ததும் இருவரும் தனது குழந்தைகளை தூக்கிக் கொண்டு இறங்கினர். பிளாட்பார்மில் 1000 பேர்கள் மத்தியில் ராகவ் சங்கீதாவையும் சங்கீதா ராகவையும் ஏதோ ஒன்றை தொலைத்தது போல் உணர்ந்து பார்க்காமல் இருவேறு திசையில் பயணித்தனர். இருவரும் பேசியிருந்தால் என்னவோ இருவருக்கும் துணை இல்லாமல் இருப்பது தெரிந்திருக்கும்.